அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு பெரிய அளவில் செய்திகள் வந்து கிடையாது, கொமனான செய்திகளை வந்து சொல்லலான் இருக்கேன். நேற்று வந்து செய்திகள் போட்டிருந்தேன் இல்லையா, பியூமி சம்பந்தமான ஒரு செய்தி போட வந்து யாரோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த க்ரீம் பேரை சொன்னால் நாங்களும் வாங்கி வெள்ளையாகும் தானேன்னு. இவ்வளோ வந்து என்ன ஆர்வமாக இருக்கீங்க வெள்ளையாகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மழை தான். 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து வங்காள விரிகுடாவில், தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து ஒரு புயலாக மாறும் சாத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகமான மழையினால கின்கங்கை, கழுகங்கை போன்ற ஆறுகள் வந்து பெருக்கெடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கண்டியில வந்து மழை பெய்யறது ஒரு வீடியோன்னு நான் பார்த்தேன். பயங்கரமா மழை, அதோட சேறு தண்ணி எல்லாமே. இப்போ இந்த மாதிரியான டைம்ல வந்து நீங்க இந்த அப் கண்ட்ரி சைடு, மலையக பக்கம், அந்த ஹோட்டன் பிளேன்ஸ் அதுக்கெல்லாம் போயிட்டு வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து சுற்றுலா போவதற்குரிய டைமே கிடையாது. அதிகமான பாதைகளை பனிமூட்டங்களாக இருக்கு. நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த ஹோட்டன் பிளேன்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது உலக முடிவு ஏரியா இருக்கு. உலக முடிவு ஏரியால 11 வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கக்கூடிய அந்த நீலக்குறிஞ்சி பூக்கள் வந்து பூத்துட்டு இருந்த டைம்ல ஆட்கள் நிறைய போய் பார்க்கறாங்க. அதுலயே நிறைய க்ரௌடடா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இவங்க போனது மட்டும் இல்லாம பார்த்தது மட்டும் இல்லாம அந்த பூக்களை வந்து பறிச்சு எடுத்துட்டு வர வேலைகளை வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ரெண்டு பக்கமும் போகும்போது புல்வெளி மாதிரி தானே இருக்கும் ஹோட்டன் பிளேன்ஸ் போகும்போது. அதுக்குள்ள கொண்டு போய் பைக்கை கொண்டு போய் விட்டு அங்க இருந்து செல்ஃபி எடுத்து டிக்டாக்கு வீடியோ எல்லாம் எடுத்து ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கும்பொழுது போலீஸார் போய் பிடிச்சி கேஸை போட்டுடுறாங்க. அதனால நீங்க போங்க, ஆனா இந்த டைம்ல மிச்சம் பேர் போக மாட்டீங்கன்னு தெரியும். போங்க, பாருங்க, வாங்க. அதை விட்டுட்டு இந்த பூக்களை பறிக்கிறது, அங்க உள்ள இயற்கைகளுக்கு வந்து சேதம் விளைவிக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இருக்கக்கூடியது வந்து அந்த உலக முடிவு பிரதேசம் இருக்கக்கூடிய ஏரியா. அப்ப அந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு நம்ம அங்கேயும் நம்மளுடைய வேலையை வந்து காட்டக்கூடாது இல்லையா? அப்ப அதனால நிறைய பேர் அங்க போய் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த மாதிரி டைம்ல நீர்வீழ்ச்சிகளை போய் குளிப்பீங்க, ஆழம் தெரியாம காலை விடுவீங்க, அந்த நீர்வீழ்ச்சியினுடைய அழகை பார்த்தோன்னே டக்குன்னு பாஞ்சு குதிப்பீங்க. அந்த மாதிரி வேலைகள்ல ப்ளீஸ் பண்ணி வந்து ஈடுபடாதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய உயிர் வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தை, உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய கணவன்மார்கள் எல்லாருக்குமே வந்து முக்கியம் அப்படின்றது வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. அதனால இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்கிறேன். இப்போ இப்படி இருக்கும் பொழுது என்னடா ஸ்பெஷல் நியூஸ் எதுவும் இல்லையான்னு கேட்கும்பொழுது Namal ராஜபக்ஷ அவர்கள் தென்கொரியாவுக்கெல்லாம் போய் வந்துட்டாரு. போய் வந்ததோட இப்போ இந்த செவ்வந்தியினுடைய இஷ்யூ போகுது இல்லையா? அப்ப Namal ராஜபக்ஷ அவர்கள் கிட்ட வந்து ஊடகவியலாளர் வந்து கேட்குறாங்க, செவ்வந்தியினுடைய மொபைலை வந்து இப்போ போலீஸார் தேடி பிடிச்சி சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்களுடைய மொபைலில் வந்து உங்களுடைய நேமை வந்து எப்படி சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அவர் வந்து சொன்னாரு, இது எனக்கு தெரியாது. எனக்கு என்னன்னா இப்போ அவங்களுடைய ஃபோனை வந்து செக் பண்றவங்களுக்கு தான் தெரியும் செவ்வந்தியினுடைய மொபைலில் எப்படி பேர் போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியும். அதோட இப்போ எல்லாரும் செவ்வந்தியினுடைய மொபைலில் என்ன இருக்கு அப்படிங்கிறத ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. எனக்கு அந்த காணொலியை பார்க்கும்பொழுது நிஜமாவே எப்பவுமே Namal ராஜபக்ஷ அவர்களுடைய சில காணொளிகளை வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஏன் இவர் வந்து சம்மந்தமே இல்லாம சிரிச்சுட்டு பதில் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழும். பொலிட்டீஷியன்னா சிரிச்சு தான் இருப்பாங்க எப்பவுமே, கோவத்தை வெளியே காமிக்க மாட்டாங்க. ஆனா நிஜமா ஒருத்தனுக்கு சில நேரங்கள் அப்படி கேட்கும்போது கோவம் வரும். நம்ம ஒரு தப்பு செய்யாம நம்மளை பார்த்து விரல் நீட்டினா அப்படின்னா நமக்கு கோவம் வருமா இல்லையா? நமக்கு கோவப்பட்டு பொங்கி எழுவோம் இல்லையா? ஆனா ஏன் Namal ராஜபக்ஷ மட்டும் சின்ன புள்ளத்தனமா சிரிச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நார்மலா முகத்தை வச்சுட்டு இருக்காரு? அது எப்படி அவரால் அப்படி வச்சுக்க முடியுது? இது ஒரு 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 அரசியல் செய்யறதுக்குரிய ஆரம்ப கட்ட வளர்ச்சியில அவர் சேர்த்துக்கக்கூடிய ஒரு நுட்பமான முறை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா எல்லா வீடியோலயும் அப்படித்தான் ஏடா கூடமா கேள்வி கேட்பாங்க ஊடகவியலாளர்கள் அவரை பார்த்து. எந்த விதமான கேள்விகளுக்கும் நான் கோவப்பட மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சு சிரிச்சே பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய MP Namal Rajapaksa அவர்கள். அது மாத்திரம் இல்லாம எல்லாரும் இப்போ வந்து Namal ராஜபக்ஷ எங்களுடைய குடும்பத்தை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க, அதாவது கனவுலை நாங்க தான் வாரம் போல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசி வச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம இப்போ நாமல் அப்படின்னோடனே ஆளுங்கட்சிக்கு வந்து அவங்களுடைய சைட்லயே ஒரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, நாமல் கருணாரத்னு, அவங்கள ஞாபகம் வராம என்னையாச்சும் ஞாபகம் வருதே, அந்த அளவுக்கு என்ன ஞாபகம் வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி Namal ராஜபக்ஷ அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாம என்னுடைய மொபைல் எல்லாம் வந்து மத்தாக்கள் நம்பர்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, என்னுடைய ஒய்ஃப்ட நம்பர் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து நீங்க இப்போ எஸ்ஜேபியும் யூஎன்பியும் ஒரு மாதிரி சேர்ந்து போயிட்டு இருக்கு, உங்களுடைய அடுத்த ஐடியாஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நாமல் கிட்ட கேட்குறாங்க. நாமல் வந்து அதை பத்தி எதுவும் பெருசா அலட்டிக்கல. அவர் சொன்ன ஒரே ஒரு காணொலியை மட்டும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் எனக்கு இருக்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சிரிக்கிறாருன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
සෙව්වන්දි ඔබතුමා හිතන විදිහට සාමාන්‍ය ඔබතුමාගේ නම්බරය සෙව්වන්දි එහෙම සේව් කරලා තියෙන්නේ නැත්තේ කොයි විදිහටද?
සෙව්වන්දිගේ ෆෝන් එක චෙක් කරපු අයගෙන් තමයි අහන්න ඕනේ. මොකද දැන් මට පේන විදිහට ඒ ෆෝන් එක ගොඩාක් අය චෙක් කරන්න හරි ආසාවෙන් බලන් ඉන්නවා. ඉතින් අය චෙක් කරලා කොහොමද සේව් කරලා තියෙන්නේ කියලා බලලා කිව්වොත් හොඳයි.
මගේ රාජපක්ෂ නාමල් නාමල් එහෙම නිකන් ඔබට පාර්ලිමේන්තුවේ නිකන් ඇහුණා නම් ටිකක් කියනවා අපේ කවුද මහින්ද ජයසිංහ මහත්තයා. මොකද ඒ ෆෝන් වල එහෙම තියෙන මගේ රාජපක්ෂ කිව්වම පොඩි වෙන එකක් තියෙන එක නිකන් අර අපි නිකන් රාජපක්ෂ හරි මිස්ටර් රාජපක්ෂ වගේ නිකන් ගැහුණා. ඔක සාමාන්‍ය සාධාරණයි. මගේ කිව්වම අර නිකන් හද පතුලෙන්ම ඇවිල්ලා ඒක සේව් කරගෙන කරන්න ඕන හැම දෙයකටම සපෝට් එක දෙන බොක්කෙන් සපෝට් එක දෙනවටනේ මගේ රාජපක්ෂ කියලා කියන්නේ සාමාන්‍යයෙන්. කවුද තාත්තද පුතාද කවුද?
නෑ ඉතින් එතුමාට කොහොමත් රාජපක්ෂ නාමල් කියන ඒවා හීනෙනුත් පේනවා. ඉතින් ඒ හින්දා මගේ රාජපක්ෂ මගේ නාමල් කියලා හීනෙන් නැගිට්ටද කියන මන් දන්නේ නෑ. හැබැයි ඒක එතුමාම තමයි දන්නේ හීනෙන් මොන රාජපක්ෂවද පේන්නේ කියලා. හැබැයි මේ දවස්වල නාමල්ව පේන බව නම් දැනෙනවා එතුමා කතා කරන විදියෙන්. හැබැයි ඉතින් එතුමාගේ පක්ෂෙත් ඉන්නවා නාමල් කරුණාරත්න කියලා කෙනෙක්. ඒ නාමල්ල දන්නෙත් නෑ. නේද? ඉතින් මොකද හැබැයි ඉතින් මම එක පැත්තකින් සතුටු වෙනවා. මොකද නාමල් නම දැක්ක ගමන් මාව මතක් වෙන එක. මොකද කැබිනට් එකේ නැත්තම් තමන්ගේ අමාත්‍ය මණ්ඩලේ ඉන්න නාමල්ලත් අමතක වෙලා විපක්ෂ ඉන්න නාමල්ල මතක් වෙනවා කියන එකත් ලොකු දෙයක්. සහ ඉතින් ඔය මගේ පණ මගේ ආදරේ, මගේ කියලා සාමාන්‍යයෙන් ඉතින් ඔය ගෑල් ළමයි පිරිමි ළමයි මල් කඩන කාලේ නැත්නම් අපි අපේ භාෂාවෙන් මල් කඩනවා කියලා. පෙම් බඳින කාලේ තමයි සේව් කරලා තියෙන්නේ. ඉතින් එහෙම නම්බරයක් එයා දැක්කත් දන්නෙත් නෑ.
සමහර වෙලාවට ගෑනු ළමයෙක් නම් පිරිමි ළමයෙක් නම් සේව් කරලාද වෙන්නත් පුළුවන්. අපි කරනවා සාමාන්‍ය ඉස්කෝලේ යන කාලේ.
අපි ඒ කරපු කාලේ පැන්න. දැන් මං ලිමිනිගේ නම විතරයි සේව් කරන් ඉන්නේ.
அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நாமலினுடைய பெரியப்பா சமல் ராஜபக்ஷ அவர்கள் கூட இந்த விஷயமா இன்னைக்கு பேசியிருக்காங்கன்னு ஒரு கதை வந்திருக்கு. செவ்வந்திக்கும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த அரசாங்கத்தை நான் பாராட்டுறேன், இவங்க வந்து பிடிச்சிருக்காங்க, செவ்வந்தியை பிடிச்சி கேசஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு போல சந்தோஷம் தான். ஆனாலும் வந்து எங்களுடைய குடும்பத்தை வந்து சந்தேகப்பட வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். இதே நேரம் இப்போ முந்தின நாள் நாடாளுமன்ற அமர்வுகளை வந்து மிதிகம லசா, அதாவது லசந்த விக்ரமசேகர் அவர்கள் வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவரை வந்து ஷூட் பண்ணி கொண்டிருந்தாங்க இல்லையா? அப்ப இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் விவாதங்கள் நடைபெற்று இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து பாதாள உலக கோஷ்டியினரை சேர்ந்தவர் தான், அவர் மேல 6 வழக்குகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதைச்சார் இல்லையா, ஓப்பனா பேசினார் இல்லையா? இப்போ என்ன நடந்திருக்குன்னா, பிரேம்நாத் சி தொலவத்த, இவர் முன்னாள் MP, மொட்டு கட்சிக்கு வந்து கொஞ்சம் நெருங்கின ஒருத்தராக இருந்தார், முன்னாடி அமைச்சு பதவிகள் எல்லாம் அவர் இருந்திருக்காரு. பிரேம்நாத் சி தொலவத்தை சொல்லியிருக்காரு, இவருக்கு எதிராக நாங்க நாடாளுமன்றத்துல நம்பிக்கையில்லா பிரேரணையை வந்து கொண்டு வர போறோம். அதாவது மிதிகம லசாவினுடைய கொலையை வந்து, அதாவது அவருடைய துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை ரொம்ப அசால்ட்டா இவங்க வந்து பாதாள உலக கோஷ்டியினரோட சம்பந்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இவர் வந்து இந்த அந்த பதவியில இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அதனால ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்ல, நேத்து நான் ஃபேஸ்புக்ல நிறைய போஸ்ட் பார்த்தேன். என்னன்னா, வர 2029 இன்னொரு 4 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2029 கண்டிப்பா எஸ்ஜேபியும் என்பிபி இல்ல யூஎன்பியும் சேர்ந்து, அதாவது டெலிபோனும் யானையும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு கண்டிப்பா ஜனாதிபதியா வரப்போறவங்க இந்த கூட்டணி கட்சிக்குள்ளதான். இதுல சஜித் மட்டும் வராம இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இப்பயே வந்து போஸ்ட் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா வந்து நான் உங்ககிட்ட ஜஸ்ட் சும்மா கேட்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதா. 2029ஆம் ஆண்டு எஸ்ஜேபிக்கும் யூஎன்பிக்கும் ஒரு கூட்டணி வந்து அமைக்கப்பட்டு அந்த கட்சி, அந்த கூட்டணி கட்சியில ஜனாதிபதி வருவாரா, அந்த அரசாங்கம் தான் ஆட்சி அமைக்குமா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? இல்லைன்னா இல்லைங்க என்பிபிக்கு தான் திரும்ப வாய்ப்பு இருக்கு அதிகம், அது கனவுல கூட நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க மனசுல என்ன இருக்கு நீங்க சும்மா சொல்லுங்களேன். கூட்டணி கட்சியா இல்லைன்னா என்பிபியா அப்படிங்கறத கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இப்படி வந்து இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்குங்க. இப்படி இருக்கும் பொழுது 4 நாட்களுக்கு முன்பாக, 4 இல்ல ஒரு 1 வீக் இருக்குமா, நம்ம வந்து செய்திகள் போடும்பொழுது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவர்கள் வந்து காலமாயிட்டாங்கன்னு சொல்லி நைட்டு நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய ஒரு சில ஊடகங்கள் வந்து ஃபேஸ்புக்லலாம் நியூஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கான நியூஸ் எப்படியெல்லாம் பரப்பாதீங்கன்னு போட்டிருந்தோம். இப்போ அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க தான் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். ஆனா நான் இருக்கேங்க, நான் இன்னும் சாகலை, நான் திடமா இருக்கேன், கம்பீரமா இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவர்கள். அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட லைப்ரரி இருக்கும் இல்லையா, புத்தகங்கள் இப்ப நம்ம எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கு, அதே மாதிரி அவங்களோட லைப்ரரியில இருந்து ஒரு சில மிக முக்கியமான புத்தகங்களை வந்து கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் நான் படிச்சு முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் அந்த மாணவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சில புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்ததாக அவங்களுடைய பேஜ்ல இருந்தே, ஃபேஸ்புக்ல இருந்தே இன்னைக்கு புகைப்படங்களை வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம், புத்தகங்கள் கொடுக்கறதுங்கிறது நல்ல விஷயம். நம்ம அதை பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ சந்திரிகா அவர்களுக்கு வந்து நான் இருக்கேன்னு சொல்ல முடியாம, நான் இருக்கேன்ப்பா, இந்த பாருங்க என்னுடைய புத்தகங்கள்லாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் கொடுக்குறேன் ரீட் பண்றதுக்கு அப்படிங்கிறத மகிழ்ச்சியாக தன்னுடைய ஃபேஸ்புக் மூலமாக போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து ஃபால்ஸான நியூஸ் வந்து பரப்பப்பட்டாலும், ரூமர் வந்தாலும் அவங்க வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கல. அவங்க அவங்களோட பாட்டில் சும்மா இருந்துட்டாங்க. நீங்க யாரையா, நீங்க எனக்கு வந்து சொல்லிட்டு போறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரியாக்ட் பண்ணல, பேசாம இருந்துட்டு போயிட்டாங்க. நல்லா வந்து நல்லா மெச்சூரான, கொஞ்சம் நமக்கு நம்ம பக்குவப்பட்டோம்னு வச்சுக்கங்களேன், மெச்சூர்டாக வந்துட்டோம்னா சில சில விஷயங்களுக்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே போயிட்டு இருப்பது நமக்கு பெட்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்த்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்திருக்கு. இன்னைக்கு ரொம்ப என்னையே ரொம்ப யோசிக்க வச்ச விஷயம், இப்படியே நம்ம நாட்டில் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, கம்பஹா மாவட்டம் மினுவாங்கோட ஏரியா, அதில் யட்டியான அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு 71 வயதான மூதாட்டி வந்து உயிரிழந்து போயிருக்காங்க. எப்படி உயிரிழந்திருக்காங்கிறத கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. என்னடா நம்ம நாட்டில் வந்து 71 வயது மூதாட்டிக்கு வந்து பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நேற்று பக்கத்து வீட்டு பெண்மணி அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய முகத்தில் மிளகாய்த்தூள் வந்து பூசப்பட்டு அவங்களோட கழுத்தை வந்து ரொம்ப இது பண்ணி அவங்கள வந்து காயப்படுத்தி அவங்கள ரேப் பண்ணி கொன்றிருக்காங்க. அதாவது அவங்களுடைய கணவன் வந்து 2 வருஷத்துக்கு முன்பாகவே இறந்து போயிட்டாரு. தனியாக தான் வீட்டில் வசிச்சு வந்திருக்காங்க. என்ன சத்தம் எதுவும் காணலன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பெண்மணி கொஞ்சம் போய் பார்த்துருக்காங்க. 71 வயது பெண்மணி. யோசிச்சு பாருங்க என்ன மாதிரியான மனநிலையில இப்ப ஆட்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கேட்கும் போதே இப்படி ஒண்ணு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பிரேத பரிசோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு. இது யாரு காரணம், யாரு பண்ணாங்க அப்படிங்கறத வந்து போலீசார், இந்த மினுவாங்கோட போலீசார் விசாரிச்சுட்டு இருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இன்னைக்கு இன்னொரு காணொளி வந்து நான் பார்த்தேன். பூ மரங்கள் இருக்கு இல்லையா, இப்ப மதில்களுக்கு வெளியால நம்ம வந்து அலங்காரத்துக்காக நட்டப்பட்டு வச்சிருப்போம். இந்த பாக்கு மரம் மாதிரி, இந்த பெரிய பெரிய மரங்கள், தென்னை மரங்கள் வாக்குல வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மரங்கள் அழகுக்கு வச்சிருப்போம். அதை கூட ஒருத்தன் வந்து மோட்டார் சைக்கிளை வந்து நைட்டோட நைட்டா 2 எடுத்துட்டு போறான். கல்யாணம் பண்ண போறானோ, கல்யாண வீட்டுக்கு ஸ்டேஜுக்கு வைக்கிறதுக்கு எடுத்துட்டு போறானோ தெரியல. இப்படியெல்லாம் களவெடுக்கிறாங்க நம்ம நாட்டுல. இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அதோட வந்து இன்னொரு கணிப்பு ஒண்ணு வெளியாக இருக்கு. என்னன்னா, இலங்கையில வந்து திருமணம் மற்றும் பிறப்பு விகிதத்துல வந்து வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டுல இலங்கையில திருமணங்கள் கணிசமாக குறைந்துள்ளதாக மக்கள் தொகை மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் சமீபத்திய தரவுகள் வந்து தெரிவிக்கிறாங்களாம். 2024ஆம் ஆண்டுல மொத்தம் 1,39,290 திருமணங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்ததாம் லாஸ்ட் இயர். இதை வந்து 2023ஓட ஒப்பிடும்பொழுது 8 வீதமான குறைவு அப்படின்னு சொல்றாங்க. 2022ஆம் ஆண்டுல 1,71,140 திருமணங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டுச்சாம். 2024ல 2,20,761 பிறப்புகள் வந்து பதிவாகி இருக்காம். ஆனா 2020ல 3,01,706 பிறப்புகள் வந்து பதிவாகி இருக்குதாம். அதனால வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க 2024ஆம் ஆண்டு. இனி நகைகளுடைய விலை, பொருட்களுடைய விலை, இப்ப பாருங்க, இப்ப முட்டை, காய்கறி வகைகள் எல்லாம் கொஞ்சம் விலை கூடியிருக்கு. கவர்மெண்ட் வந்து முட்டையை வந்து 18 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு கூட நான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், வெள்ளவத்த பகுதியில முட்டை வாங்க போயிருக்காங்க, 28 ரூபாய்க்கு விற்கிறாங்க வெள்ளை முட்டையை. அப்போ 18 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. கடைக்காரன் சொல்லி அனுப்பியிருக்கேன் என்னன்னா, சொன்ன வந்த கடையில போய் நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப இந்த மாதிரியான ஆட்களோட வந்து எப்படி பேசுறது, என்ன பண்றது, கவர்மெண்ட் வந்து மாறினாலும் மக்கள் மாற மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கு. அதுக்கிடையில இன்னொரு நல்ல செய்தி ஒன்று வந்திருந்தது என்னன்னா, முஸ்லீம்களாக இருக்கும் தாதியர்கள், இப்ப நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா முஸ்லீம்ஸ் லேடிஸ், இப்ப அவங்க வந்து கட்டை கவுன் தான் உடுக்கணும், இல்லை நான் தலையில வந்து எதுவும் மறக்காம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம நீங்களும் உங்களுடைய கல்ச்சுரல் ட்ரெஸ்ஸை, யூனிஃபார்மை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நர்ஸ் ட்ரெஸ்ஸை போட்டு தலையை வந்து மறைச்சிக்கலாம், கால்களை வந்து மறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லி இருக்கிறதாக ஒரு கதை வந்து வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட 15 அமைப்புகள், நிறைய பேர் மௌலைமார்கள், உஸ்தாதுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் வந்து வச்சிருக்காங்க. இந்த முஸ்லீம் சிவில் சமூக அமைப்புகளினுடைய தலைவர்கள் இதுல வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதுல அறிவிச்சிருக்காங்க ஒரு கலந்துரையாடல, இப்படி நீங்க உடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்ல வந்திருக்கு, எத்தனையோ கவர்மெண்ட் வந்து இருந்தும் இதை பண்ண முடியல, இந்த அரசாங்கம் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, இது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படிங்கிறத, அடுத்த மதத்தை வந்து மதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் டாக்டருக்கு படிக்க எனக்கு விருப்பம், ஆனால் நர்ஸாக போக விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நர்ஸாக போக போனால் நம்மளுடைய கலாச்சார ஆடைகளை வந்து அணிய வந்து முடியாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நீங்கள் டாக்டருக்கும் படிக்கலாம், நர்ஸாகவும் போகலாம், உங்களுடைய கலாச்சார ஆடையை நீங்கள் வந்து அணியலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்கார்ஃப் போட்டுக்கலாம் அண்ட் காலை மறைச்சிக்கலாம், அவ்வளோதான். அதில் சேஞ்சஸ் வேறு எதுவும் இல்லை. அபாயெல்லாம் போட முடியாது அந்த ட்ரெஸ்ஸு, பட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அமையும். அண்ட் இவ்வளோதாங்க இன்னைக்கு பெரிய அளவு செய்திகள். கேங்ஸ்டர்ஸோட நியூஸு, பாதாள உலக கோஷ்டியினர் எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிற நியூஸு, கடத்தல், கொள்ளை, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் கிடையாது. ஸ்மூத்தான சாட்டர்டே நியூஸ். கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.